Hello friends, welcome to our channel. இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போறோம்னா தைப்பூசத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
தை மாதம் வர பூச நட்சத்திரம் தான் தைப்பூசம்னு சொல்கிறோம். இந்த தைப்பூச நன்னாளில் காலையில் நாலு மணிக்கு முருகனுக்கும் வள்ளி தெய்வானைக்கும் கல்யாணம் நடந்து தேரில் ஏற்றுவாங்க. தேரில் ஏற்றி கொஞ்சம் தூரம் நிறுத்தி வச்சுட்டு தேரை நிறுத்திடுவாங்க. அப்புறம் சாயங்காலம் நாலு மணிக்கு மறுக்கா தேரை எடுத்து கோயிலை சுற்றி வந்து இறக்கி வைப்பாங்க. இதில் வந்து முதல் முதல் க க- கடவுளான பிள்ளையாருக்கும் ஒரு தேர் இருக்கும், முருகனுக்கும் ஒரு தேர் இருக்கும். தைப்பூசத்தில் என்னென்ன காவடி கட்டுவாங்கிறத பற்றி இப்போ பார்க்கலாம்.
காவடி பலவிதமாக இருக்குது. பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி, தீர்த்த காவடி என்று நிறைய காவடி இருக்குது. மோஸ்ட்லி எல்லோரும் சர்க்கரை வெள்ளை காவடியை எடுப்பாங்க. இதை விரதம் இருந்து இந்த காவடி முருகப்பெருமானுக்காக எடுப்பாங்க.
அடுத்தது முருகப்பெருமானுக்கு உகந்த பஞ்சாமிர்தம் எப்படி பிணையிறதுன்னு பற்றி தான் பார்க்க போகிறோம்.
வாழைப்பழம், நாட்டு சர்க்கரை, வெல்லம், தேன், நெய், பேரிச்சம்பழம், முந்திரி, ஏலக்காய், அப்புறம் கற்கண்டு இதெல்லாம் கலந்து பிசைந்து செய்தது தான் பஞ்சாமிர்தம்.
இந்த தைப்பூசத்தப்ப எப்படி விரதம் இருக்கிறதுன்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் வேல் முருகர் சிலை இருந்துச்சுன்னா அதுக்கு அபிஷேகம் பண்ணி, அலங்காரம் பண்ணி, பால் பஞ்சாமிர்தம், பஞ்சாமிர்த அபிஷேகம், எல்லா அபிஷேகம் ஒத்தப்படையில் வர மாதிரி அபிஷேகம் பண்ணி, அதுக்கு வந்து குங்கும மஞ்சள் வச்சு பூ மலர்களால் சூட்டி, அதுக்கப்புறம் நமக்கு தெரிஞ்ச முருகர் பாட பதிப்பகம் பாடி பூசை பண்ணணும். பூசை பண்ணிவிட்டு நமக்கு வந்து விரதமும் இருக்கணும். விரதம் இருக்க முடியாதுன்னு விட்டுறலாம். விரதம் இருக்கிறவங்க விரதம் இருந்து சாமி கும்பிடலாம். இது எப்போ இந்த விரதத்தை முடிக்கணும்னா பௌர்ணமி நிலவப்போ நாம் மறுக்கா ஒரு கற்பூரம் ஏற்றி சாமி கும்பிட்டு விரதத்தை முடிச்சுக்கலாம். இதுதான் தைப்பூசம் விரதத்தை பற்றி, விரதம் இருக்கிறத பற்றி. நீங்களும் தைப்பூச விரதம் இருந்து முருகனின் அருள் பெறுங்க. Bye, see you on the next video.